ஜெய் தமிழ் சஹான்ஜி பேசுகிறேன். Joke spot.
அண்ணே, உங்களால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு அரசியல்வாதி பற்றி ஏதாவது சொல்லுங்கண்ணே.
What?
Good question. தமிழ்நாட்டில் அந்த அரசியல்வாதி இருக்காப்புல,
Oh.
ஒரு ஆக்சிடெண்ட்டாக உயர்ந்த பதவிக்கு வந்தாப்புல.
Surprise!
அது அந்த பதவியை எப்படி பெற்றான்னு உலகத்துக்கு தெரியும்.
Oh my God.
but அந்த மனுஷனை வச்சு மத்திய அரசு தமிழகத்தின் அடிப்படை உரிமைகளை, தவறான திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்த அந்த மனிதனை, அந்த அரசியல்வாதியை 4 வருடங்களாக பயன்படுத்தி தமிழகத்தை மத்திய அரசு சுரண்டியது.
What?
அவரை வைத்தே அவர் கட்சியை அழிக்கவும் பார்த்தது. அந்த 4 வருடத்திற்கு பிறகு அவர்
Surprise!
மத்திய அரசு நம்மை வைத்தே நம் கட்சியை அழிக்க பார்க்கிறது என்பதை உணர்ந்து இனி அந்த கட்சியிடம் நான் கூட்டணி சேரமாட்டேன் என்று தனியாக நின்றார்.
Oh my God.
எதிர்கட்சியாகவும் தமிழகத்தில் அமர்ந்திருக்கின்றார். மீண்டும் தமிழக சட்டசபை தேர்தல் வர இருக்கும் நிலையில்
Oh.
தனியாக நின்ற அவர் மீண்டும் மத்திய அரசிடம், தன்னை காவு வாங்கும் மத்திய அரசிடம் தமிழகத்தை திட்டமிட்டு சூறையாட எத்தனிக்கும் அந்த மத்திய அரசிடம் மீண்டும் கூட்டணி வைத்திருப்பது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது.
Oh my God.
யாரை சொல்கின்றேன் தெரிகிறதா?
சொல்லுங்கண்ணே, எனக்கெல்லாம் அந்த அறிவு இல்லைண்ணே.
மிஸ்டர் எடப்பாடியை தான் சொல்கிறேன். அவர் தன் சுயநலத்திற்காக எம்ஜிஆர் ஏற்படுத்திய அந்த கட்சியையும் அந்த எம்ஜிஆரின் அனுதாபிகள் மனசாட்சியை விற்று மீண்டும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருப்பது எம்ஜிஆருக்கு செய்யும் துரோகம், அம்மா ஜெயலலிதாவிற்கு செய்யும் துரோகம்.
Oh my God.
இதை உணராமல் அவரை பயமுறுத்தி கட்டுப்படுத்தி பிஜேபி தன் கூட்டணியில் சேர்த்திருக்கின்றது. அது தமிழகத்திற்கு ஒரு பேராபத்து.
Oh my God.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமையா, திமுக ஆட்டம் போடுது, அதுக்கு ஒரு கடிவாளம் அதிமுக.
Yes?
ஆனால் அந்த அதிமுகவும் அந்த அதிமுக வச்சு மத்திய அரசு ஆட்டம் போட ஐடியா பண்ணுது. இப்போ இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, இன்னொரு புதிய ஆட்சி தமிழகத்தில் ஏற்படணும். தமிழ் தேசியம், சீமான் மாதிரி ஆள் உட்காரணும் இவங்களோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமையா. ஸ்பிரிச்சுவல் ஸ்பாட், இப்பொழுதின் அதிசயம், பவர் ஆஃப் now. ஆன்மீகத்தின் இந்த கர்மா தியரி, கர்மா மனிதனை ஆட்டி படைக்கின்றது. அதிலிருந்து வெளிப்பட மனிதன் கடவுளை நாடுகிறான், தற்காப்பிற்காக ஏதோதோ செய்கின்றான். ஆனால் அந்த கர்மாவின் எஃபெக்ட் அவனை சுக்குநூறாக உடைத்து விடுகிறது. ஆன்மீக ரீதியில் அந்த கர்மாவின் எஃபெக்டை சாந்தப்படுத்த முடியும். எப்படி? பவர் ஆஃப் now, இப்பொழுதின் அதிசயத்தை நீ உணர்ந்தால் அந்த கர்மாவின் ஆதிக்கத்தை தளர்த்த முடியும். எப்படி சொல்லுங்கள்? பி வித் பிரசன்ஸ், நிகழ்காலத்தில் வாழ். அப்படி வாழ்ந்தால் விழிப்புணர்வு அதிகமாகும். விழிப்புணர்வு அதிகமானால் அந்த கர்மா முன்பதிவின் விளைவால், முன்வினையின் விளைவால் ஏற்படும் அந்த பதிவினால் இது செய் என்று உன் மனதின் வழியாக ஆட்டுவிக்கும் உனது கர்மா. அதனை எப்படி செய்ய வேண்டும் என்று உனது ஆத்மா உனக்கு குறிப்புகள் கொடுக்கும். அதனை விழிப்புணர்வுடன் நீ அந்த கர்மா எஃபெக்டில் செயல்படுத்தினால் அந்த கர்மாவின் ஆதிக்கத்தை லிக்யூட் செய்யலாம், தளர்த்தலாம். என்ன சொல்கிறீர்கள்? ஆம், இதற்கு இன்னொரு ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வை நீ ஏற்படுத்தினால் அந்த கர்மாவை நிர்மூலப்படுத்தலாம். What? Power of now, இப்பொழுது ரகசியம். இந்த நிமிடத்தில் வாழும் அந்த சூட்சுமத்தை நீ கற்றுக்கொண்டால் அந்த கர்மாவின் ஆதிக்கத்தை கடந்து இது செய் என்று உங்கள் மனதின் வழியாக கர்மா சொல்கின்றதல்லவா, அதனை இப்படி செய் என்று உன் ஆத்மா சொல்கின்றதல்லவா, அதனை முழுமையாக நிறைவேற்றி அந்த கர்மாவின் அந்த ஃபோர்ஸை சாந்தப்படுத்த நீ பிரசன்ஸ் நிலையில், நீ இந்த நிமிடத்தில் ஒன்றும் நிலையில் நீ இருந்தால் அந்த கர்மாவின் ஆதிக்கம் குறையும். எளிதாக அந்த கர்மாவின் ஆதிக்கத்திலிருந்து உன் ஆத்மாவின் குறிப்புகள் படி நீ செயல்பட்டால் அந்த கர்மா தலத்தை நீ கடந்து விடலாம். The power of now, இப்பொழுதின் அதிசயம்தான் அது. ஆனால் நீ இந்த நிமிடத்தில் வாழ வேண்டும், நிகழ்காலத்தில் நீ நிகழ்வுகளை நிகழ்த்த வேண்டும் என்று வார்த்தைகளால் சொல்வது எளிது. ஆனால் பி வித் பிரசன்ஸ், இங்கே இப்பொழுதே இரு. அது ஒரு பயிற்சித்தன்மை. அதை படிப்படியாக சிறிது சிறிதாக விழிப்புணர்வுடன் நீ பயிற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் உன்னை இந்த ஆணவ மனம் நிகழ்காலத்தில் நிற்க விடாது. ஏன்? நீ நிகழ்காலத்தில் நின்றால் மனதின் ஆதிக்கம் குறைந்துவிடும், மனதின் ஆட்சி முறை மாறிவிடும். ஆணவ மனம் உன்னை ஆட்டுவிக்கின்றதல்லவா, அது நிகழாமல் போய்விடும். அதனால் மனம் ஒற்றுக்கொள்ளாது. அந்த மனதை சாந்தப்படுத்த வேண்டும். அதற்கும் விழிப்புணர்வு தான், அதற்கும் ஜஸ்ட் லிசன், அந்த கவனிப்பு பார்வைதான். இந்த கவனிப்பு பார்வை பார்க்க பார்க்க மனதிற்கு செல்லும் அந்த ஆணவ மனதிற்கு செல்லும் அந்த உயிர் சக்தி கவனித்தல் சக்தியாக மாறி, அந்த கவனித்தல் சக்தி மிகுந்த ட்ரமண்டஸ் அவேர்னஸாக உயிர்த்தெழுந்து நீங்கள் எப்பொழுதும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் நிகழ்காலத்தில் இருக்கும் அந்த வல்லமையை ஏற்படுத்திவிடும். இந்த நிலையில் உயர்ந்த பொழுதுதான் உனக்கு வரும் அந்த கர்மா எஃபெக்டை சாந்தப்படுத்தி லிக்விட்படுத்தி அதனை கடந்து உயிர்த்தெழுந்து விடலாம். எப்பேற்பட்ட கர்மா பதிவுகள் இருந்தாலும் விழிப்புடன் இருந்தால் எளிதாக கடந்து விடலாம். இதற்கு ஒரே ஃபார்முலா பவர் ஆஃப் now என்பதை பற்றி நீ அறிந்திருக்க வேண்டும். இப்பொழுதின் அதிசயத்தை நீ உணர்ந்திருக்க வேண்டும். அதை சட்டென நீ நிகழ்காலத்தில் ஆணவ மனதை விட்டு வெளிவருவது கடினம்.
ஆரம்பத்திலிருந்தே தியானம், கவனிப்புத்தன்மை, உன்னை உற்று நோக்கு தன்மை, ஒவ்வொரு சிறு செயலையும் கவனித்து செய்யும் தன்மை, இந்த பயிற்சியை சிறிது சிறு சிறிதாக செய்து வந்தால்தான் உன் கர்மா இதை செய் என்று உன் மனதின் வழியாக உன்னை அறிவுறுத்தும் பொழுது உன் ஆத்மாவின் குறிப்பு இப்படி செய் என்று அது அறிவுறுத்தும். அதனை நிறைவேற்றுவதற்கு முழுதாக உதவி செய்வது உனது அவேர்னஸ். அந்த அவேர்னஸை கொடுப்பது பிரசன்ஸ் ஆஃப் now. இப்பொழுதில் நீ இருப்பது, இங்கே இப்பொழுது இருத்தலில் இருப்பது. புரிகிறதா? உயர்ந்த உன்னதமான ஆன்மீக ரகசியங்களை கேட்டுணர இந்த செஹான்ஜி ஸ்பிரிச்சுவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், லைக் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.
Yes?